PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
election commission மேல அவ்வளோ போலியான குற்றச்சாட்டுகள் இருக்கு, பிஜேபியோட ஆளுங்கட்சியோட சேர்ந்து அவ்வளோ வந்து முறைகேடு ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அணுகுண்டான கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்னன்னா ஒவ்வொன்றும் அவங்களுக்கே அந்த அணுகுண்டு திரும்புது. ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே இப்ப அவர் மேல ஒவ்வொன்றா பிஜேபி தரப்புல இருந்து வைக்கப்பட்டிருக்காங்க. என்னன்னா போலியான வாக்காளர்கள் வந்து கொளத்தூர் தொகுதி ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில நடைபெற்றிருக்கு. இவரு ஜெயிச்சார்ல அங்க கேரளா, அங்க இதே மாதிரி விஷயங்கள் நடைபெற்றிருக்கு. அப்படின்னு இன்று ஒரு படிக்கு மேல சோனியா காந்தி அவர்கள் வா சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு முன்னாடியே ஓட்டர் ஐடி அவங்கள்ட்ட வந்துருச்சு, வாக்குரிமை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்காங்க ஆளுகிற அரசாங்கம் பிஜேபி தரப்புல இருந்து.
ஆ
என்னென்ன குற்றச்சாட்டுகள் ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்களா?
சார், இந்த இதுவே முதல்ல ராகுல் காந்தி கலப்புற அந்த இதையே ஒரு ஆதாரத்தோட லீகலா கோர்ட்ல போய் நிக்க முடியுமா என்னங்கிறது தான் சார் முக்கியம். இவ்வளவு இதை எழுப்புறீங்க, எதை பத்தி முதல்ல இவர் சொல்றார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி எலெக்ஷன்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மகாதேவபுரா அப்படின்னு ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி, அந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி அது என்னன்னா பெங்களூர் சென்ட்ரல் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூவன்சியில அந்த மகாதேவபுரா ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி. அதுல என்ன மாதிரிலாம் இவங்க ஊழல் பண்ணிவிட்டார்கள் பிஜேபி எலெக்ஷன் கமிஷனோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு குற்றமாக எடுத்து பேச ஆரம்பிச்சார். அதுல அவர் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு லட்சத்து நாலாயிரம் ஓட்டு இங்க புதுசா என்ட்ரி ஆட் பண்ணிருக்காங்க மகாதேவபுரால. அதை தவிர பதினொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு டூப்ளிகேட் ஓட்டு, நாற்பதாயிரத்தி ஒன்பது ஃபேக் என்ட்ரிஸ், அப்புறம் பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பல்க் ஓட்டர்ஸ், இதெல்லாம் வந்து இருக்காங்க. அதுல நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு இன்வேலிட் ஓட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதுல அவர் சொல்றது ஒரு லட்சத்து பதினாலாயிரத்தி பதினாறு ஓட்டு அந்த மகாதேவபுரம் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி மூலம் பிஜேபிக்கு கிடைச்சனாலதான் இவங்க பிஜேபி முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு மார்ஜின்ல ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இது அத்தனையுமே நீங்க சும்மா ஒரு அப்படியே தள்ளி விட்டுலாங்க. என்ன அப்படின்னா, இந்த மகாதேவபுரம் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடர்ச்சியாக நாலு வருஷம், நாலு ஐந்து ஐந்து ஆண்டுகள் இவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க, பிஜேபி தான். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சி பெங்களூர்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, தென் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதையும் பிஜேபி தான் ஜெயிச்சிருக்காங்க. என்ன அடிப்படையில இவர் வந்து இதை சொல்றாரு சொல்லுங்க? நாங்க ஜெயிச்சிருப்போம் இந்த மாதிரி சும்மா அவர் கலப்பி விடணுமேன்ட்டு விடுறாரு. அதுக்குதான் அதாவது இதுல எப்படி பார்க்கணும் அப்படின்னா சார், இந்த எலெக்ஷன் கமிஷன் இருக்காங்க. அந்த election commission அவங்க என்ன பண்றாங்க, Chief Electoral Officer, Election Commission of India, அவங்க ரெப்ரசன்ட் செக்ஷன் பதிமூணு B Representation Act nineteen fifty பிரகாரம் ஒவ்வொரு in consultation with state and union territory government அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆபீசர் அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த ஆபீசர் கவர்மெண்ட்டை சேர்ந்தவராக இருக்கலாம் ஆர் லோக்கல் அத்தாரிட்டி. இவரை தான் எலக்டோரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் அப்படின்னு election commission of India ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அப்பாயிண்ட் பண்றாங்க. ஓகேவா? தென் அந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் அவரை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் ஆல்சோ அவங்க பண்றது எல்லாமே அப்பாயிண்ட் பண்றது இந்த மாதிரி ஸ்டேட் லெவல்ல கவர்மெண்ட்டை சேர்ந்த அந்த ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவங்க தான். ஆனால் அவங்க ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் ஆகிவிட்டார்கள் என்றால் கவர்மெண்ட்டுடைய இது கண்ட்ரோல் அதெல்லாம் இருக்கக்கூடாது, இண்டிபெண்ட் பாடி ஆயிடுறாரு. ஸோ இந்த இந்த அதை தவிர ஒவ்வொரு பூத்துக்கும் பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க சார். அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் யார் அப்பாயிண்ட் பண்றாங்கன்னா electoral registration officer, booth level officer appoint பண்றாங்க. அந்த அப்பாயிண்ட் பண்ணும்பொழுது டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல Election Commission of India state level, district லெவல்ல இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் தான் அவருடைய பொறுப்பு தான் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் டிஸ்ட்ரிக்ட்லையும் அந்த பூத் லெவல்ல எவ்வளவு பேர் இருக்காங்க இவங்க போய் செக் பண்ணணும். இவருக்குன்னு நிறைய அஃபீஷியல்ஸ் இருப்பாங்க, இவங்க போய் செக் பண்ணணும். செக் பண்ணி இந்த அந்த பூத்துல யார் யார் இருக்காங்க, யார் யார் இல்லை, பழைய தொகுதி பழைய எலக்டோரல் ரோல் பிரகாரம் ஒவ்வொரு வீடா போய் இறந்து விட்டார்கள் அவங்க நீக்கலாம் அப்படின்னு முடிச்சுட்டு ஃபைனலா ஒரு ரோலை ரெடி பண்றாங்க இவங்க தான். ஸோ எலெக்ஷன் கமிஷன் சென்ட்ரல்ல இருந்து வந்தோ இல்ல பிஜேபி அரசாங்கமோ இல்ல மோடி வந்தோ பண்ணவில்லை. State level, state government, union territory உங்க கண்ட்ரோல் இவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச என்ன பேசிஸ்ல நீங்க இது பண்றீங்க, அப்ஜெக்ட் பண்றீங்க? அதுவும் இவங்க சொல்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எலக்டோரல் ரோல் ரெடி பண்ணி புது எலக்டோரல் ரோல் அதுல என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணு, யார் யாரை டெலீட் பண்ண, யார் யார் இது பண்ணுன்னு சொல்லிட்டு இதை வந்து எல்லா எலக்டே பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் கொடுப்பாங்க. அதை தவிர அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் பஞ்சாயத்து ஆஃபீஸ் அதுக்கு இது எல்லாத்தையும் ஒட்டி வச்சிருவாங்க. நீங்க போய் பார்த்துக்கணும், ஒவ்வொரு ஓட்டரும் போய் பார்த்துக்கணும். இதை தான் அந்த ரஞ்சா ராஜன் ராஜன் கண்ணா அப்படின்னு காங்கிரஸ் சித்தராமையா கேபினெட்ல மினிஸ்டரா ஒருத்தர் இருக்கார். அவர் சொன்னார், ராகுல் காந்தி இதுக்கு அப்ஜெக்ட் பண்ணி, சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலக்டோரல் ரோல் ரெடி பண்ணும் பொழுது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெடி பண்ணோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் நம்ம தான் ஆட்சியில் இருந்தோம். அப்ப ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுது தான். இதுல இப்ப வந்து தப்பு நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடாது, காங்கிரஸ் நம்ம தான் பொறுப்பெடுத்துக்கணும்னா. உடனே ராகுல் காந்தி கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன், இவரை தூக்குங்க. இவர் சித்தராமையாக்கு அந்த அளவுக்கு க்ளோஸ். ஆனால் சித்தராமையாக்கு வேற வழி இல்லை, இந்த மினிஸ்டர் மினிஸ்டர் பதவியிலிருந்து தூக்கி விட்டார்கள். சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எலெக்ஷன் இது ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்றது அந்தந்த ஸ்டேட் election commission கமிஷனர், அவங்க கீழே chief electoral officer, booth level officer எல்லாம் இருக்காங்க. உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி தப்பு வரலாம் சார், தவறு அப்படி இப்படி வரலாம். அதனால தான் இவங்க என்ன பண்றாங்க, they are publishing electoral roll. Okay, draft electoral roll, that is very important. போட்டு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணிடும். பண்ணி முடிச்ச உடனே உங்க எலெக்ஷன் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து வாங்கிக்கோங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. நீங்க போங்க ஒவ்வொரு பூத்தா, இவங்களை டெலீட் பண்ணிட்டாங்களா கரெக்டா தப்பா, இவங்களை இன்க்ளூட் பண்றாங்களா ரைட்டா தப்பா, உங்க பொறுப்பு அது. சோ தப்பு பண்ணி விட்டாங்க, தப்பு பண்ணு, அதுக்குதான் இவங்க என்ன பண்ணாங்க, என்ன நீ சொல்றிய, நீ என்னென்ன பண்ண அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஆறு தொகுதியில இப்போதைக்கு எடுத்திருக்காங்க, ஆறு தொகுதி பிஜேபி அவங்க. ரேபரேலி அங்க இவர் நின்று ஜெயிச்சார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. வயநாடு அதுவும் இவர் தான், வயநாடுல முதல்ல நின்னார், அதுக்கப்புறம் ரேபரேலியும் ஜெயிச்சார். அப்புறம் வயநாடு ரிசைன் பண்ணிட்டு ரேபரேலியில் வச்சுட்டார். வயநாடுல இவருடைய தங்கைய அந்த இவன் இந்த காந்தி அவங்கள வந்து இவரை உள்ள இது பண்ணாரு, நிக்க வச்சாரு. அப்புறம் டைமண்ட் ஹார்பர் வெஸ்ட் பெங்கால், கனோஜ், மெயின்புரி, கொலாத்தூர், இது எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அண்ட் அபிஷேக் பானர்ஜி டைமண்ட் ஹார்பர்ல ஜெயிச்சிருக்கார். டிம்பிள் யாதவ் அகிலேஷ் யாதவுடைய ஒய்ஃப், இவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க வந்து கனூஜ் அதுல ஜெயிச்சிருக்காங்க. அகிலேஷ் யாதவ் மெயின்புரி அதுல ஜெயிச்சிருக்கார். எம் கே ஸ்டாலின் அவர்கள் நம்ம சிஎம் கொளத்தூர், இதை எடுத்து வச்சு சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் வைக்க கொளத்தூர் இதுல பிஜேபி சொல்றாங்க, இருபதாயிரம் டவுட்ஃபுல் ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தென் இதுல கனூஜ், அதில் தான் இவங்க ஜெயிச்சாங்க, டிம்பிள் யாதவ், அகிலேஷ் யாதவ் ஒய்ஃப். அதில் அவர் சொல்றார் ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு டவுட்ஃபுல் ஓட்டர்ஸ். அண்ட் மெயின்புரி, இதுல அகிலேஷ் யாதவ் ஜெயிச்சார், அதுல ரெண்டு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டவுட்ஃபுல் ஓட்டர் அப்படின்னு கொண்டு வர்றார். பிரியங்கா காந்தி அதுல ஜெயிச்சதுல இவர் சொல்றார், ரேபரலியில ராகுல் காந்தி ஜெயிச்சதுல பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், எழுபத்தி ஒன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஃபேக் அட்ரஸ், தென் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டர் புதுசா ஆட் பண்றீங்க, இதெல்லாம் வந்து உங்க இதுல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு பிஜேபி சைட்லேருந்து கொண்டு வராங்க. ஸோ எலெக்ஷன் சார், நான் என்ன சொல்றேன், தொண்ணூறு சதவீதம் கரெக்டா இருக்கும் சார், மீதி பத்து சதவீதம் அப்படி இப்படி தான் சார் இருக்கும். ஓகேவா? அதை யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி? அந்தந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்க அதை செக் பண்ணணும். அதனால தான் இப்போ நான் சொல்றேன், ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கான்டெஸ்டன்ட் எலெக்ஷனில் நிற்கும் போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டி ஸ்டேட்மெண்ட் என்ன, சொத்து விவரம் என்ன கொடுக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணணும், election commission ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்டேருந்தும் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு முன்னாடி இதை வெரிஃபை பண்ணிட்டீங்களா, ஓட்டர் லிஸ்ட்டு கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு சந்தேகம் இல்லையே, கொடுங்க, அப்படி கொடுங்க, நாங்கள் செக் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுங்க. கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபார்ம் யார் யார் உங்க காங்கிரஸ்லேருந்து நாற்பது பேர் நிற்க போறீங்களா, நாற்பது கான்டெஸ்ட் அந்த இதை அந்த ஃபார்மை நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்த ஃபார்ம் காப்பியை ஒரு டாக்குமெண்டா கொடுக்கணுங்க. கொடுத்தால் நாளைக்கு நீங்க வந்து கிளைம் பண்ண முடியாது. எலெக்ஷன் நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெங்களூர்ல இவங்க ஜெயிச்சாங்க, கர்நாடகாவில் எப்படி ஜெயிச்சாங்க, நூத்தி முப்பத்தஞ்சு சீட் எடுத்து காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. அப்ப இட்ஸ் ரொம்ப கரெக்டா நடந்ததா? அப்ப எல்லாமே ரொம்ப கரெக்டா இருந்ததா? அதை எடுங்க, எடுத்து பார்க்கலாம் வாங்க. எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் ஹரியானா காங்கிரஸ் தோத்து போச்சு. Then Maharashtra thumping victory for B J P. Delhi A A P தோத்து போனாங்க, அங்கெல்லாம் ஐயோ தப்பு நடந்துருது. இமாச்சல் பிரதேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காங்கிரஸ் ஜெயிச்சிங்க, எல்லாம் கரெக்டா நடந்தது. தெலுங்கானா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் காங்கிரஸ் ஜெயிச்சு ஆட்சி அமைத்திருக்காங்க, ரொம்ப கரெக்டா நடந்தது. ஆனால் தெலுங்கானால இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸை டெலீட் பண்ணிருக்கு. அன்னைக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர் டெலீட் பண்ணதை கேட்டீங்களா? எந்தெந்த voter, name of the voters public பண்ணீங்களா? அன்னைக்கு இன்னைக்கு சொல்றீங்க இல்லையா, பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதை வந்து எக்ஸசைஸுக்கு அறுபத்தஞ்சுல ஓட்டர்ஸ் டெபிட் ஆயிட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. ஒத்த ஒருத்தர் நேமு எங்களுக்கு கொடுக்கணும் சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்கணும்ட்டாங்க. இவன் சொல்றான் சரி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டான். அதுக்கு தான் இவங்க என்ன சொன்னாங்க, election commission சார் எந்தெந்த ஓட்டர் டெலீட் பண்ண, யார் யார் ரிமூவ் பண்ண, அத்தனை இன்ஃபர்மேஷனையும் அந்தந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ரெப்ரசன்டேட்டிவ்க்கு முன்னாடியே நாங்க கொடுத்தாச்சு. ஓப்பனா பப்ளிக்கா போடவில்லை, ஆனால் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் கொடுத்து விட்டோம். அது இல்லைன்னு அவங்களை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நீங்க சொல்றீங்க சுப்ரீம் கோர்ட் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் பப்ளிக்கா போடுங்க, அதான் முப்பத்தாறு லட்சம் பேர் பர்மனண்டா போயிட்டாங்க பீகார் விட்டு டெலீட் பண்ணிருக்கீங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போய் விட்டார்கள் டெலீட் பண்ணிருக்கீங்க. இன்னொரு ஏழரை லட்சம் ஓட் ஓட்டர் டூப்ளிகேட் ஓட்ஸ் இருக்கு, ரெண்டு இடத்துல அவங்களுக்கு ஓட்டிங் ரைட் இருக்கு, டெலீட் பண்ணீங்க. அத்தனை பேரையும் ஒவ்வொரு district panchayat office, district office எல்லாத்துலயும் போடுங்க, மக்கள் வந்து பார்க்க போடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஒளிமறைவு இல்லை. ஆனால் இதை தான் நீங்க பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க. இப்ப ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க ஆப்போசிஷன் பார்ட்டி அத்தனை இந்தி கூட்டணி ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இதை ராகுல் காந்தி இது எடுத்ததுனால மறுபடியும் இந்தி கூட்டணி அவர்கள் ஒரு ஒண்ணு சேர்ந்த மாதிரி ஒரு இது காமிக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, election commission இவ்வளவு நடக்க ஃப்ராடு கேடுன்னு ஒண்ணு சொல்லலாமா? சரி, ஒரு நூத்தம்பது இருநூறு சீட் பார்லிமெண்ட் சீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கலாம். ரெண்டமா சுப்ரீம் கோர்ட் சொல்லட்டும், பொலிட்டிக்கல் பார்ட்டி சொல்லுங்க என்னன்னு இது, எந்தெந்த விஐபிஸ் இருந்தாங்களோ இன்க்ளூடிங் மோடிஜி, அமித்ஷாஜி, உங்க சைட்ல ராகுல், சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, அகிலேஷ் யாதவ், எல்லாரையும் எடுங்க. பார்லிமெண்ட் யார் யார் நின்னீங்கன்னு. அகிலேஷ் யாதவ் நீங்க ஜெயிச்சீங்க இல்லையா உத்தரப்பிரதேசில நாற்பத்தஞ்சு சீட்டு என்னமோ ஜெயிச்சிங்க. எப்படி ஜெயிச்சிங்க? ராகுல் காந்தி சொல்றது என்ன, எக்ஸிட் போல்ல எங்களுக்கு ஃபேவரா இருந்தது, ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே எக்ஸிட் போல் தான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது நானூத்தி அறுபது வரும் அப்படின்னாங்க, கரெக்டா பிஜேபிக்கு. ஆனால் வரவில்லை, இருநூத்தி நாற்பது தான் வந்தது. ஸோ அங்க இதுவா எடுத்தார். அப்ப என்ன பண்ணலாம் சொல்லுங்க. ஸோ என்ன சொல்யூஷன் இதுக்கு? ஒரு நூத்தி ஐம்பது சீட் ரேண்டமா பிக் பண்ணட்டும் சுப்ரீம் கோர்ட், இவங்களும் ஒத்துக்கிட்டோம். அந்த நூத்தி ஐம்பது சீட்லையும் கவுண்டிங் வச்சுக்கலாமா? அந்த நூத்தி ஐம்பது சீட்ல ஒரு காங்கிரஸ் விஐபி இவங்க அவங்களாம் தோத்து போயிட்டாங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிடலாமா? Let them give the undertaking. இல்ல டோட்டலா ரீஎலெக்ஷன் வைக்கணும்னா எப்படி வைக்கணும்னு சொல்றீங்க? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தது, டிஎம்கே முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது ஜெயிச்சிருக்காங்க. நீங்க டோட்டலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரீஎலெக்ஷன் வைக்கணும்னா உங்க இந்திய கூட்டணி இதில் அலையன்ஸ் பார்ட்னர் பிஜேபி ஒத்துக்க போறாங்களா? இல்ல எந்த இதுல நீங்க ஜெயிச்சிருக்கீங்க ஒத்துப்பாங்களா? இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியை ஜெயிச்சிருக்கீங்க, ஒத்துக்க போறீங்களா? இதெல்லாம் அவர் பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மாவாவது ஒரு பேச்சு, மக்கள் மத்தியில கலப்பி விடுறார். கல இது என்ன பண்ணலாம்? இவ்வளவு இருக்கு இல்லையா, தைரியமா கோர்ட்டுக்கு போங்க. election commission சொன்னாங்க பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அந்த செக்ஷனை கோட் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுங்க.
இல்ல, கையெழுத்து போட்டு அது அவங்க என்ன சொன்னாங்க, பிரமாதமா ஓத்தா எழுதிட்டாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு இவர் தொடர்ந்து மறுத்துக்கிட்டே வரார். ஏன், என்ன காரணம்?
அதை தான் சொல்றேன். அதை நீங்க அபிடவிட்டா போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு இது தவறு என்று தெரிந்தால் இவர் மீது ஆக்ஷன் எடுக்கலாம், இம்ப்ரெஸ்மெண்ட் கூட போகலாம். அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, தயங்குறாங்க. இவர் என்ன சொன்னார், ஏழு மாடி கட்டடத்து உயரத்துக்கு ரிப்போர்ட்ஸ், அவ்வளவு ஒரு ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட் சார் அவ்வளவு நானூறு பக்கம் ஐநூறு பக்கத்தை பிரிச்சால் அது ஏழு மாடி கட்டட உயரத்துக்கு இருக்கும் அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறாங்க. ஆறு மாசம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்திருக்கோம். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அந்த இதுல வந்து எல்லாமே அவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கீங்க. அப்புறம் ஏன் நம்பகத்தன்மையை பத்தி ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமா கையெழுத்து போட்டு கொடுங்க, ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஆனா இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ராகுல் காந்தி என்ன சொன்னார், நான் as எம்பி நான் பதவி எடுத்துக்கும் போது பதவி பிரமாணம் பண்ணியாச்சு, இப்ப நான் மறுபடியும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நோ, இது வந்து உங்க நீங்க ஈசியுடைய ரிப்போர்ட் தான். அதான் ஈஸி சொல்ற, என்னுடைய ரிப்போர்ட்டாவே இருக்கட்டுங்க, நீங்க இப்ப கொடுக்குறீங்க இல்லையா, கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போட்டு கொடுங்க, இத்தனை இது இருக்குன்னு. இவர் ஆனா போட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதையும் தாண்டி நீங்க இவ்வளவு ஊழல் இருக்குங்க இல்லையா, இதுக்காக தாங்க S I R exercise, special intensive revision, அதுக்காக தான் பீகார்ல வச்சிருக்கோம். என்ன பீகார்ல சொல்றோம் சார், எலெக்ஷன் பிரகாரம் article three twenty six of the constitution என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்லி இந்தியன் ஓட் சிட்டிசன் தான் ஓட்டு போடணும் அப்படின்னு இருக்கு. அப்ப யார் யார் இந்தியன் சிட்டிசன் அப்படின்னு அந்த பீகார் சார் எக்ஸசைஸ்ல அவங்க என்ன சொல்றாங்க, பீகார்ல கடைசியாக இந்த சார் எக்ஸசைஸ், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தீவிரமாக ஆராயப்பட்ட ஒரு எலக்ட்ரல் ரோல், அது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா இது பண்ணணும், ஓகேவா? அந்த மாதிரி பண்ணும்போது இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டர்ஸ். அப்புறம் ரிமூவ் பண்ண முன்னாடி சொல்லிட்டேன், திரும்பி சொல்ல விரும்பல. அறுபத்தஞ்சு ஓட்டை ரிமூவ் பண்ணி ஏழு ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் இருந்த இடத்துல இன்னைக்கு ஏழு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன சொல்றாங்க, ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி மூணு அன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண எலக்டோரல் ரோல்ல யார் யார் நேம் இருக்கோ அவங்க எல்லாரும் இன்னைக்கும் நீங்க ஃப்ரெஷ்ஷா ஃபார்ம் கொடுக்க வேண்டாம், நீங்க ஓட்டு போடலாம். அது இந்த லிஸ்ட்ல யார் யார் இல்லையோ நீங்க இந்திய குடிமகன் தான் பீகார்ல இவ்வளவு நாளா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம் ஒன்று ஃபில்அப் பண்ணி என்யூமரேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி பதினோரு டாக்குமெண்ட் சொல்லிருக்காங்க. இந்த பதினோரு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், என்ன document, common document, birth certificate, இல்லை ஸ்கூல் படித்த சர்டிஃபிகேட், காலேஜ் படித்த சர்டிஃபிகேட், நீங்கள் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் ஐடி கார்டு, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு லேண்டெல்லாம் அலாட் பண்ணியிருந்தா அந்த பட்டா, இல்லை உங்ககிட்ட பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது அந்த பதினோரு டாக்குமெண்ட் ஒரு டாக்குமெண்ட் அது கொடுங்க போதும். எங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கு, இது இருக்குன்னோ ஆதார் கார்டு ஒத்துக்க முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க ஆதார் கார்டு சிட்டிசன்ஷிப்புக்குரிய இதுன்னு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியாச்சு. அதனால இவங்க முடியாதுன்ட்டாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் கேட்கறாங்க, இல்ல ஏதாவது நீங்க இந்த புதுசா கொடுத்த டாக்குமெண்ட்டை ஆதார் கார்டுக்காக டெலீட் பண்ணியிருந்தால் அதையும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. Okay, so it is only electoral roll, draft electoral roll. அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணுங்க. அதையும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்க, என்ன பயம்? ஸோ எல்லாருக்கும் தெரியும், எல்லா குடிமகனுக்கும் தெரியும். இன்னை தேதிக்கு there are state, சில ஸ்டேட்டுக்குள்ள பார்டர் ஏரியாஸ்ல அத்தனை பேர் பங்களாதேஷ்ல இருந்து அவங்க வந்திருக்காங்க, ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் அவ்வளவு பேரும் இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு முதற்கொண்டு ஆந்திரா கேரளா முதற்கொண்டு ஊடுருவிருக்காங்க. அத்தனை பேர்கிட்டயும் ஆதார் கார்டு இருக்கு, இது இருக்கு. இவங்க ஆமா இருந்தா அப்ப என்ன ஆதார் கார்டு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இஷ்யூ பண்ணோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க ஒரு பர்டிகுலர் இதுல தமிழ்நாட்டுல இருக்கேன் ஆதார் கார்டு இஷ்யூ பண்ண போறோம்னா local government official based on the direction given by central government Aadhaar card issue பண்றீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கொல்யூஷன் நடக்கலாம், இவங்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஆனால் அவனுக்கு ஆதார் கார்டு கொடுக்குறது, ஆதார் கார்டு வந்துருத்தா ரேஷன் கார்டு வாங்கிடுறது, ரேஷன் கார்டு ஆதார் கார்டு இருக்கா பாஸ்போர்ட்டை வாங்கிடுறது. ஸோ இதையெல்லாம் தான் நீக்கணும்னு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு அதானங்க முக்கியம். ப்ளீஸ் டெல் இந்திய சிட்டிசன் தானே ஓட்டு போடணும். இல்ல ராகுல் காந்திக்கோ மற்ற இந்த பார்ட்டிக்கோ பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு எந்த விதத்திலையும் வேறுபாடு கிடையாது இல்லையா? அந்த மாதிரி வேறுபாடு இல்லைங்கிறச்ச சார் எக்ஸசைஸ் எதுக்காக நீங்க அப்ஜெக்ட் பண்றீங்க? இவ்வளவு நாளா மூணு வாரமா தொடர்ந்து பார்லிமெண்ட்டை முடக்கி வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, சார் எக்ஸசைஸ்ல என்ன பிரச்சனை இருக்கு? இது சரியில்லை சரியில்லை பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. பாயிண்ட் அவுட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் கேஸ் போடுங்க. ஆர் இந்த பன்னெண்டு பதினோரு டாக்குமெண்ட் தவிர அடிஷனலா வேணுங்கிறீங்களா சொல்லுங்க. ஆனால் ஆதார் கார்டு முடியாதுன்னு சொல்லியாச்சு, ரேஷன் கார்டு முடியாதுன்னு சொல்லியாச்சு, கொடுக்க ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி, இதையும் தாண்டி என்ன வேணும்? பேன் கார்டு ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, இவங்க சும்மாவாது பப்ளிக் மத்தியில இந்த இதுல இந்த மாதிரி நடந்துருத்து அப்படி நடந்துருத்து அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாத கொண்டு வராங்க election commission மீது. இது வந்து அப்புறம் பார்த்தேன்னு வச்சுங்க, கொண்டாங்க எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடலாம். ஸ்டேட் எலெக்ஷன் அது இது எல்லாத்தையும் ஸ்டேட் இப்பதான் நடந்தது, எல்லாத்தையும் முடிச்சிடலாமா, கேன்சல் பண்ணிடலாமா, ஒரே எலெக்ஷனை வச்சிடலாமா? கண்டேசே ஒத்துப்பாங்களா ஆப்போசிஷன் பார்ட்டி? சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் என்னுடைய.